நிதி அமைச்சராக திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மோடியுடைய 3.0 அத்தியாயத்தில் மீண்டும் அவர்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது முறையாக அவர் அந்த நிதியமைச்சர் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய துறையை வந்து நிர்வகிக்க போகிறார். இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு பெண்ணுக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பெண்மணிக்கு ஒரு மிகப்பெரிய துறை, அதுவும் ஒரு நாட்டின் மிகப்பெரிய நிர்வாகத்துறையான நிதித்துறையை கொடுத்திருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனாலும் இதற்கு முன்பு நிர்மலா சீதாராமனுடைய அந்த நிதியமைச்சர் அப்படிங்கிற பணி வந்து பல்வேறு விமர்சனங்களுக்கு உட்பட்டது. மூத்த பொருளியல் வல்லுநர்கள் அமர்த்தியா சேன் மற்றும் சுப்பிரமணிய சுவாமி, பல்வேறு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் வந்து சில எதிர்மறையான கருத்துக்களை வந்து நிர்மலா சீதாராமனுடைய பொருளாதார நடவடிக்கைகள் மீது சொன்னாங்க. ஒவ்வொரு மாதமும் அந்த ஜிஎஸ்டி வரி வசூல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா போன மாச ரெக்கார்டை அடுத்த மாதம் பிரேக் பண்ணோம், இந்த மாதம் பிரேக் பண்ணோம், இந்த மாதம் ரெக்கார்டை அடுத்த மாதம் பிரேக் பண்ணோம். அதாவது வரி வசூல் வருவாய்ங்கிறது வந்து ஒவ்வொரு மாதமும் கூடிக்கொண்டே போகிறது. இது உண்மையிலே ஒரு நல்ல போக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிதியமைச்சருக்கு வருமானம் வர்றது அவரை பொறுத்தது. நாட்டுக்கு அவர் மிகப்பெரிய அளவில் வரி வருவாயை பெருக்கி இருக்கிறார், நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதியை பெருக்கி இருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த வரியை கொடுக்கின்ற அந்த தொழில் நிறுவனங்கள், MSME sectors, micro small medium enterprises சொல்லுவாங்க, அந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் கடந்த மோடியுடைய 2.0 அத்தியாயத்தில் மிகப்பெரிய அளவில் சரிவை கண்டிருக்கிறது. பல்வேறு நிறுவனங்கள் கதவை மூடிவிட்டு போயிட்டு, குறிப்பாக திருப்பூர் போன்ற நகரங்கள்லாம் அந்த பின்னலாடை தொழிலாம் மிகப்பெரிய அளவில் நசிந்திருக்கு. கோயம்புத்தூர்லாம் பம்பு உற்பத்தி தலைகீழ் நிலைமைக்கு சென்று விட்டது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில நிதியமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிர்மலா சீதாராமன் முன்பு பல்வேறு சவால்கள் இருக்கு. ஜிஎஸ்டியை குறைப்பாரா? குறிப்பாக மக்கள் மிகவும் பெரிதும் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா இந்த டோல்கேட்டுகள். தமிழகத்தில் இருக்க 36 டோல்கேட்களில் 32 டோல்கேட்டுகள் வந்து காலம் கடந்து விட்டது. அதாவது அந்த நிதி ஆதாரத்தை அவர்கள் ஏற்கனவே பெற்று விட்டார்கள். அவர்கள் எல்லாம் அந்த டோல்கேட்டை எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாரி ஓட்டுநர்களும் லாரி அதிபர்களும் வந்து மிகப்பெரிய ஒரு கூக்குரலை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பல்வேறு எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம கார் வாங்கும் போது ரோட் டேக்ஸ்ன்னு ஒன்று கட்டுறோம், அதுக்கப்புறம் டோல்கேட்டுக்கு காசும் கொடுக்குறோம். ஸோ மக்கள் மத்தியில் பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பார்? மக்களுடைய வருமான வரி விகிதத்துக்கான அந்த ஸ்லாப்லலாம் மாற்றங்களை கொண்டு வருவாரா? இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல மாற்றங்களை கொண்டு வருவாரா? இந்த டோல்கேட்கள் நிரந்தரமாக எடுக்கப்படுமா? இப்படி பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்கு. இதற்கு நிர்மலா சீதாராமனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவர் முன் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. நிர்மலா சீதாராமன் இரண்டாவது முறையாக மோடியுடைய நிதியமைச்சராக பதவியேற்றிருக்கார். ஒரு பெண்மணிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம், ஒரு கௌரவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட நிர்மலா சீதாராமன் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது. கடந்த ஆட்சியில் அவர் இருக்கும்போது மிகப்பெரிய விமர்சனங்கள் இருந்தது. அதாவது வெங்காய விலை உயர்வு, அதை பற்றி பேசும்போது நான் வந்து வெங்காயத்தை உபயோகிப்பதில்லை, எங்கள் வீட்டில் சமையலில் வெங்காயத்தை சேர்ப்பதில்லை. கேஸ் விலை உயர்வு அவர்கிட்ட கேட்டபோது என்னென்னா, என் வீட்டில் நான் கேஸ் உயர்ப்பிப்பதில்லை அப்படின்னு சில பல சர்ச்சையான பேச்சுக்களை எல்லாம் அவர் பேசினார்கள். அது மக்கள் மத்தியில் ஒரு எரிச்சலை கிளப்பியது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன இந்த அம்மா இப்படி பேசுது அப்படின்னு சொல்லி சில கமெண்ட்ஸ்களெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மேலும் நெட்டிசன்கள் மத்தியிலும் இவர் ஒரு பேசு பொருளாக இருந்தார். சுப்பிரமணிய சுவாமி என்ன சொன்னார்னா, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நிதித்துறைக்கு அன்ஃபிட்டு, அவர்கள் வந்து ஒரு இந்த துறைக்கு பொருத்தம் இல்லாத நபர் அப்படின்லாம் வந்து திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். மேலும் திருமதி நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகலா பிரபாகர் ஒரு மிகப்பெரிய பொருளாதார மேதை, பொருளியல் வல்லுநர். அவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் இந்த நிர்மலா சீதாராமனுடைய செயல்பாடுகள், இந்த மோடியுடைய 2.0 கடந்த ஆட்சி முறைகள்லாம் கடுமையாக விமர்சித்து செய்திகளெல்லாம் வெளியிட்டிருந்தார். அதுவும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அவருக்கு நிதித்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. இது மக்கள் மத்தியில் பல்வேறு எதிர்பார்ப்புகளை நிர்மலா சீதாராமன் மீது ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 36 டோல்கேட்டுகளில் 32 டோல்கேட்டுகள் காலாவதி ஆகிவிட்டன. அதாவது அது என்ன பர்பஸுக்கு போடப்பட்டதோ, எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணுமோ எல்லாத்தையுமே கலெக்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இன்னமும் அந்த டோல்கேட்டுகள் இயக்கத்தில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. லாரி ஓட்டுநர்கள், லாரி சங்க தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலை வந்து சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதி கட்கரிட்ட கொடுத்தாங்க. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த டோல்கேட்டுகளை இன்னும் எடுத்த பாடில்லை. மே 30ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுகளுடைய கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஒரு அரசு பதவி இருக்குது, இங்கே சத்தம் இல்லாமல் டோல்கேட் கட்டணங்களை உயர்த்துவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பளுவாக மக்கள் தலையில் வைக்கப்படும் ஒரு பெரிய லோடை மக்கள் மத்தியில் வைக்கிறீங்க. இப்போது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகணும்னா கிட்டத்தட்ட 13-14 டோல் இருக்குது. ஒவ்வொரு டோலுக்கும் குறைந்தது 100, 110 கொடுக்க வேண்டியது. கிட்டத்தட்ட 1200, 1300 ரூபாய் டோல்கேட்டுக்கே கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது மக்கள் மத்தியில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டன். அதுவும் இப்போ டோல்கேட்டில் அந்த ஃபாஸ்டேக்குக்கு மினிமம் பேலன்ஸ்லாம் வேறு வைக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா பிளாக் லிஸ்ட் பண்ணிடுறான், திரும்ப அது வந்து அதுக்கு கேஒய்சிலாம் கொடுத்து அதை அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ பல்வேறு நெருக்கடிகள் மக்களை பொறுத்து அழுத்தி கொண்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு எரிச்சலை கிளப்புது. இதன் அடிப்படையில் தான் மக்கள் வந்து தேர்தலில் வாக்களித்தாங்க. மோடிக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கல. ஸோ இந்த மக்களுடைய இந்த கோபம் என்னை பொறுத்தவரை எதை காட்டுது அப்படின்னா, உங்களுடைய அமைச்சரவை சரியாக செயல்படவில்லை, நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரிலும் செய்யக்கூடிய விஷயங்கள் பிடிக்கலை அப்படின்னு தான் மக்கள் உங்களுக்கு மெஜாரிட்டியை வழங்கலை. ஸோ இருந்தாலும் மோடி வந்து மீண்டும் நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமனை கொடுப்பது வந்து ஒரு பல்வேறு சர்ச்சைகளுக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏனென்றால் சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்லியிருந்தார்னா, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நிதியமைச்சர் அப்படிங்கிற இந்த துறைக்கு அன்ஃபிட், பொருத்தமற்றவர் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. மேலும் நிர்மலா சீதாராமன் மீது இருக்கக்கூடிய சவால்கள், அவர் முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நிதியமைச்சராக மோடிக்கு மிக அருமையாக செயல்பட்டு விட்டார். அவர் தன்னுடைய பாசுக்கு தன்னுடைய வேலை செவ்வனே செய்து விட்டார். ஒவ்வொரு மாதமும் வரி வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய மாதத்துடைய வரி வருவாயை பிரேக் பண்ணும், அதனுடைய ரெக்கார்டை அதே பிரேக் பண்ணி பல லட்சம் கோடிகளை வந்து மோடிக்கு வந்து வரி வருவாயை குறித்து விட்டார். ஸோ அவர் வேலையை அவர் செய்து விட்டார். ஆனால் மக்களை கசக்கி பிழிந்து, தொழிலதிபர்களை கலக்கி பிழிந்து தான் இந்த வரி வருவாய் அப்படிங்கிறது காட்டப்பட்டிருக்கு. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் வந்து தொழிலதிபர்களுக்கும் MSME என்று சொல்லப்படுகிற சிறு குறு நடுத்தர தொழில் அதிபர்களுக்கும் இருக்குது. இந்த கொரோனா காலத்திலையும் சரி, அதற்கு அடுத்த வந்த காலங்களிலும் சரி, சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் அழிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது MSME sector தான். இந்த கார்ப்பரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு அப்புறம்தான். இந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தான் மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பை வழங்குது, மிகப்பெரிய அளவில் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அவர்களுக்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் இருக்குது, தொழிலதிபர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ அதற்கு திருமதி நிர்மலா சீதாராமனுடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னா, வரக்கூடிய காலங்களில் அவர் என்ன செயல்பட போகிறார், எவ்வாறு செயல்பட போகிறார் அப்படிங்கிறது அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. மேலும் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடாமல் நேரடியாக அவருக்கு வந்து கேபினெட் அந்தஸ்தில் ஒரு பதவி நிதியமைச்சர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம தமிழகத்தில் நம்முடைய தமிழிசை அக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எளிமையான நபர். அவர் மீது பல்வேறு மீம்ஸ்கள் அவரை உருவக்கேலி செய்தாலும் சமீபத்தில் கூட அவரை பரட்டை என்றெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். அதற்கு அவர் மிகவும் கடுமையாக கடிந்து கொண்டார். இருந்தாலும் ஒரு பெண்மணி தானே, எல்லாருக்கும் கோபம் வரும் இல்லையா உருவக்கேலி செய்யும்போது. இருந்தாலும் அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சகித்து போய்விட்டார். மேலும் தமிழிசை அவர்கள் பார்த்தீங்கன்னா 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர், பாண்டிச்சேரிக்கும் ஆளுநராக இருந்தவர், ஒரு மருத்துவர், மேலும் முன்னாள் தமிழக பாஜகவுடைய தலைவர். அவர் கட்சி மேலிடத்துடைய கட்டளைக்கு இணங்க பதவியை ராஜினாமா செய்து தேர்தலில் போட்டியிட்டு தென் சென்னையில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கவங்களுக்கு வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம். பட் ஆனாலும் கட்சி தலைமையுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறலை, ஆனால் தோல்வி அடைந்தார். ஆனால் அந்த அம்மாவிற்கு, தமிழிசை அக்கா அவர்களுக்கு ஒரு இணையமைச்சர் பதவியாவது எனக்கு தெரிந்து கொடுத்திருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. மிகப்பெரிய அளவில் வந்து அவர்கள் வந்து அந்த பிரச்சார வேலைகளெல்லாம் செய்தார்கள். ஒரு ஆறுதல் வெற்றியாக அவர்களுக்கு ஒரு இணையமைச்சர், அட்லீஸ்ட் ஒரு கேபினெட் கூட கொடுக்கலாம், அதற்கு தகுதியான நபர் தான் அக்கா தமிழிசை அவர்கள். அதை கொடுக்காமல் தேர்தலிலே போட்டியிடாத, பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளான, நிதித்துறையை சரியாக வழிநடத்தவில்லை என்று பொருளாதார வல்லுநர்களால் விமர்சிக்கப்பட்ட திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மீண்டும் அந்த மிகப்பெரிய பொறுப்பு நிதித்துறையை கொடுப்பது வந்து என்னை பொறுத்தவரை நான் அது ஒரு நெருடலான விஷயமாகத்தான் பார்க்கிறேன். பட் இருந்தாலும் அது அவர்களுடைய கட்சிக்கு உட்பட்ட விஷயம், மோடியுடைய முடிவுக்கு உட்பட்ட விஷயம், RSS உடைய முடிவுக்கு உட்பட்ட விஷயம். பட் நம்முடைய கருத்து அப்படிங்கிறது வந்து அக்கா தமிழிசை அவர்களுக்கும் ஏதாவது ஒரு ஆறுதலாக ஒரு தொகுதியை கொடுத்துருக்கலாம். பட் கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஏதாவது ஒரு ஆளுநர் பதவி அப்படிங்கிறதுல மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது சொல்லாமலே அவர்களுக்கு வந்து சேரும். பட் இருந்தாலும் அவர்கள் கட்சி கட்டுப்பாட்டுக்கு இணங்கி கட்டுப்பட்டு தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஸோ அவர் எதிர்பார்த்த அந்த வெற்றியில் பெற்றால் அவருக்கு என்ன கிடைக்கும்? ஒரு மந்திரி போஸ்ட் கிடைக்கும். ஸோ அந்த மந்திரி போஸ்ட்டை ஒரு கேபினட் அந்தஸ்தில் அல்ல இல்லாத ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். அதான் நம்மளுடைய கருத்து. மேலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்பு இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா வருமான வரி விகிதங்கள். இந்த வருமான வரி விகிதத்தில் அவர் கடந்த ஆண்டில் எந்தவித ஒரு மாற்றத்தையுமே செய்யலை இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில். ஸோ இந்த ஆண்டு அவர் ஏதாவது ஒரு இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் கொண்டு வருவாரா? ஏன்னா கடந்த பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடைக்கால பட்ஜெட், ஒரு முழுமையான பட்ஜெட் கிடையாது. ஒரு 3-4 மாதங்களுக்கு உண்டான பட்ஜெட் தான். ஏனென்றால் உடனடியாக அவர் அடுத்த பட்ஜெட் தயாரிக்கக்கூடிய பணியில் இறங்கியிருப்பார், அவரும் அவருடைய குழுக்களும். ஸோ அந்த பட்ஜெட்டில் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா அந்த வருமான வரி விகிதங்களை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி, மேலும் தொழில் தொடங்குவதற்கு அந்த நிதி ஆதாரம் லோன்லாம் வந்து ஈஸியாக கிடைப்பதற்கு வழிமுறைகள் செய்யணும். மேலும் மிகப்பெரிய அளவில் நாட்டில் இந்த வேலைவாய்ப்பு திண்டாட்டம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த வேலைவாய்ப்பு திண்டாட்டத்தை ஒழிப்பதற்கு புதிதான நிறுவனங்களை கொண்டு வந்ததற்கு நலிவுற்ற நிறுவனங்களுக்கு நிதி ஆதாரத்தை பெருக்கி அவர்களை மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று புதிய வேலைவாய்ப்புகளை உருவாவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப் போகிறார் அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். பட் ஆனால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்பு பல்வேறு சவால்கள் இருக்குது. ஸோ அவர் அதை எப்படி எடுத்துக்கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறது வருங்காலங்களில் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.